Welcome back to T N D T H YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளேவோட சிக்னலை வந்து மீட்டரே இல்லாமல் எப்படி வந்து நம்ம வந்து பிடிக்க போகிறோம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டு மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டிஷ்ஷை நம்ம வந்து அடித்து வச்சுருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு டிஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிக்னலில் இருக்குது. ஸோ எந்தெந்த பொசிஷனில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நண்பர்கள் வீட்டில் சிக்னல் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு டெக்னீஷியனை நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் அவங்க வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஏன்னா லாங்கை பொறுத்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் விலையெல்லாம் ஏறினதுனால. ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து டாடா பிளேவோட சிக்னல் வந்து மீட்டரே இல்லாமல் எப்படி வந்து பக்காவாக பிடிக்கிறது, கீழே ஒரு ஆளை நிப்பாட்டி வச்சுட்டு ஸோ மேலே வந்து அலைன்மெண்ட் பண்ணும்போது கீழே வந்து படம் வந்தோடனே நம்ம வந்து லாக் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து சிக்னல் பிடிக்கிறதுக்கு முன்னாடி டிஷ்ஷுக்கு நேராக இரு டிஷ்ஷுக்கு நேராக ஏதாவது வந்து மரங்கள் ஏதாவது வந்து தட்டுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வெட்டி விட்ருங்க. இல்லைனா அந்த டிஷ்ஷை வந்து ரீஇன்ஸ்டால் பண்ணுங்கள். அதாவது வந்து அந்த டிஷ்ஷை பிடுங்கிட்டு வேற ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருங்க. ஸோ அதுக்கும் நம்ம வந்து வீடியோ நிறைய நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிடி டைரக்டில் நான் வந்து வச்சிருக்கிறேன். அதாவது வந்து இது வந்து அஃபிஷியல் டாடா ஸ்கையோட ஒரிஜினல் ஓடியுங்க இது. ஸோ இதோட கிளாம்ப் வகையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா டாடா ஸ்கையோட கிளாம்ப் தாங்க எல்லாமே. எதுவுமே வந்து வேறு இதில் நான் யூஸ் பண்ணவே கிடையாது. ஸோ இது வந்து என்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்னா டிடி டைரக்டில் ஓகேங்களா தொண்ணூற்றி ஒரு டிகிரியில் இருக்குது. அதாவது வந்து டிஷ் வந்து கொஞ்சம் கீழே குமிஞ்ச மாதிரி தான் இருக்குது ஓகேங்களா. ஃப்ரீ டிஸ்கெல்லாம் நம்ம வந்து சிக்னல் பிடிப்போம் இல்லைங்க. ஸோ அந்த சிக்னலில் தான் இப்போ இருக்குது. ஸோ இதிலேருந்து நம்ம அப் பண்ணி தான் வந்து டாடா ஸ்கை சிக்னல் மீட்டர் இல்லாமல் நம்ம வந்து பிடிக்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாலும் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போய் உங்களோட டிஷ்ஷில் வந்து சிக்னல் பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஸோ நிறைய ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நம்ம கையில் வந்து சிக்னல் பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து சிக்னல் தான் வரும். அதாவது வந்து நம்ம மீட்டர் வச்சு பிடிச்சோம் அப்படின்னா செவன்ட்டி டு செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம வந்து ஈஸியாக சிக்னலை பிடிக்கலாம். ஸோ நம்ம வந்து கையாலேயே பிடிக்கிறனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிக்னல் வந்து ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ்க்குள்ளே தான் நம்மளுக்கு வந்து சிக்னல் வந்து கண்டிப்பாக கவர் ஆகும். ஏன்னா நான் வந்து கையில் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சதுக்கப்புறம் உள்ளே போய் செக் பண்ணும்போது ஆனால் படம்லாம் ஓடுதுங்க. ஆனால் நீங்கள் வந்து தற்சமயத்துக்கு வந்து நீங்களே வந்து ரெடி பண்ணி இப்போதைக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் அண்ட் ரைட் திருப்புற போல்ட்டை வந்து லூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து டவுன் அப் பண்ணுற போல்ட் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு போல்ட்டையும் வந்து லூஸ் பண்ணணும். ஸோ எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா லூஸ் பண்ணக்கூடாது. ஓவராலாக வந்து லைட்டாக திருப்புனா அப்படியே நிற்கணும் டிஷ் ஓகேங்களா. ஓகேங்களா காற்று அடித்தா கூட அது வந்து நகரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து லூஸ் பண்ணிக்காங்க.
ஸோ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லூஸ் பண்ணிட்டு ரொம்ப லூஸாக, அதாவது வெட்டாக வச்சுக்காங்களே தொங்கிரும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து லூஸ் பண்ணவே கூடாது. ஸோ நீங்கள் வந்து கரெக்டான முறையில் நீங்கள் வந்து லூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிக்னல் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கவர் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து லூஸ் பண்ணிவிட்டு டிஷ்ஷை நம்ம மெதுவாக ஆட்டி பார்க்கணும். ஸோ ஏதாவது பார்த்திங்கன்னா எங்கேயாவது வந்து ஆங்கிள் இடிக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் இல்லைங்க, ரெண்டு டைம் நீங்கள் வந்து டிஷ்ஷை வந்து ஆட்டி பார்த்துட்டு ஸோ அதுக்கு மேலே வந்து சிக்னல் பிடிக்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சிக்னல் ப்ராப்ளம் இன்னொரு மாதிரி உங்களுக்கு வந்து டெக்னிக்கலாக ஒரு நோ சிக்னல் வரும். ஆனால் உங்களுக்கு வந்து கொடையில் வந்து நூறு சதவீதம் சிக்னல் இருக்கும். ஆனால் டிவியில் வந்து நோ சிக்னல் சொல்லும். அதுக்கு நீங்கள் வந்து கேபிளெல்லாம் செக் பண்ண தேவையில்லைங்க. உங்களுடைய செட்டா பாக்ஸோட அடாப்டரை நீங்கள் வந்து செக் பண்ணால் மட்டும் போதும். ஸோ வேறு எதுவும் கிடையாது. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என் நண்பர்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ப்ராப்ளம் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து கரெக்டான முறையில் வந்து டிஷ்ஷை நான் திருப்புறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து திருப்பணும். ஸோ இங்கே பாருங்கள், லைட்டாக டவுன் பண்ணி அப்படியே லெஃப்டில் திருப்பி அப்படியே டவுன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டவுன் அப் பண்ணுங்கள். கீழே வந்து ஒரு ஆளை வந்து நிப்பாட்டிக்காங்க. நிப்பாட்டிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு ஸோ படம் பிக்சர் வந்துட்டு உடனே போகும். அந்த கேப்பில் வந்து அவங்க சவுண்டு கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் சிக்னல் நம்ம வந்து நெருங்கிட்டோம்னு சொல்லி அர்த்தம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி தான் வந்து எல்லா டிஷ்லையும் நீங்கள் வந்து பிடிக்கணும். டிஷ்ஷோட போல்ட் வந்து லூஸ் பண்ண போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக லூஸ் பண்ணுங்கள். சில போல்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துரு பிடிச்சி போயிட்டுருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிக்னல் பக்கம் நெருங்கிட்ட சிக்னலும் நான் வந்து பிடிச்சிட்டேன். கீழேருந்து நம்மளுக்கு வந்து சவுண்டு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து படம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வச்சு டைட்டு வைக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சிக்னல் லாக் ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு அப்படியே இருக்கிற மாதிரி நீங்கள் உங்களோட கை கூட கொஞ்சம் கூட பார்த்தீங்க அப்படின்னா நடுங்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு அப்படியே இருக்கிற போல்ட்டெல்லாம் லைட்டாக டைட்டு வைங்க. டைட்டு வச்சுட்டு அப்புறம் விட்டுட்டு அப்புறம் வந்து ஃபுல் டைட் வைங்க. ஸோ அந்த மாதிரி வைங்க. ஸோ என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா Y S M triple nine D X meter இருக்குது. ஸோ இந்த மீட்ரு போட்டு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து சிக்னல் எவ்வளோ நான் வந்து கையால் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். ஸோ இந்த மீட்ரு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. எத்தனை பீஸ் வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து புதுசாக வந்து டெக்னீஷியன் தொழில் நீங்கள் வந்து தொடங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒய்எஸ்எம் ட்ரிபிள் நைன் மீட்டரை தவிர நீங்கள் வேறு எந்த டிபிஎஸ் மீட்ரு ஸோ இந்த மாதிரி மீட்டர்லாம் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. கண்டிப்பாக ஒய்எஸ்எம் ட்ரிபிள் நைன் மீட்டர் பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தான ஒரு மீட்டருங்க. ஸோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வராது. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக வச்சு யூஸ் பண்ணுற நண்பர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட போய் கேட்கும்போது ட்ரிபிள் நைன் டிஎக்ஸ் மீட்ரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற நண்பர்கள் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக டாடா பிளேவோட ஃப்ரீக்வன்சி இதுதாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து உங்களுடைய மீட்டரில், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு நோட் புக்கில் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொழில் தொடங்கும் நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒய்எஸ்எம் ட்ரிபிள் நைன் டிஎக்ஸ் மீட்டர்லேருந்து ஒரு ரெண்டு மீட்டர் கேபிள் நான் வந்து தனியாக வச்சுருக்கேன் ஃபிட்டிங்காக. ஸோ அந்த மீட்டரை நான் வந்து இதில் வந்து செட் பண்ணுறேன். அதாவது வந்து எல்என்பியில் செட் பண்ணுறேன். எல்என்பியில் செட் பண்ணி நம்மளுக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டி எவ்வளோ ஸ்ட்ரென்த்து வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் எனக்கு வந்து பீப் சவுண்டு கண்டிப்பாக வருதுங்க.
நான் வந்து சிக்னல் பிடிச்சிட்டேன். ஸோ இப்போ உங்கள் கண் முன்னாடி எவ்வளோ சிக்னல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஷாக் ஆயிருவீங்க. ஆனால் கம்மியாக தான் வந்திருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் செவன்ட்டி டூ செவன்ட்டி ஃபைவ் எல்லாம் சத்தியமாக பிடிக்க முடியாது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? குவாலிட்டி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு கிடைக்குது. ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு காட்டுது. ஓகேங்களா? இது வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்என்பியோட பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா சன்டைரக்ட் மாதிரி இருக்காது, ஏர்டெல் மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். அது பாருங்கள், அது பொசிஷன் பாருங்கள், ரொம்பவும் கீழே பார்த்த மாதிரி தான் இருக்கும். அதாவது வந்து பூமியை பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? L N B position. So நீங்கள் அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து சிக்னல் பிடிங்க. உங்களுடைய பொசிஷன் வந்து யாராவது வந்து குழந்தைங்க மாற்றி வச்சுருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக மாற்றிக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் சைடில் மூணு கிளாம்ப் இருக்குது பாருங்கள். லெஃப்ட் அண்ட் ரைட்டில் திரும்புகிற மூணு போல்ட்டு. அந்த மூணு போல்ட்டையும் நீங்கள் வந்து நல்லா டைட் வைக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைட் வச்சுக்காங்க. அப்புறம் வந்து டவுன் அப் ஆகிற ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும், அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் நல்லா டைட் வச்சுக்காங்க. ஸோ அப்புறம் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கை போல் போகிற போல்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பூமியில் உள்ள போல்ட்டையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மற்றபடி நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து டாடா பிளேவோட ஸோ பக்காவான சிக்னல் வந்து பிடிக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நான் சொன்ன ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து சிக்னல் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து சொல்லிட்டு போயிருங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் இது போல் வீடியோ போடுறதுக்கு. டாடா பிளேவோட ஃப்ரீக்வன்சி சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் எண்பத்தி மூணு டிகிரியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்னலை நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். ஃப்ரீக்வன்சி பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு ஜீரோ நாற்பது. எஸ்ஆர் பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெர்டிக்கலில் இது வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்என்பியோட பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா யூனிவர்சல் எல்என்பியாக தான் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ ஃப்ரீக்வன்சி ஜீரோ ஒம்பது எழுநூற்றி ஐம்பது, ஹை ஃப்ரீக்வன்சி பத்து அறநூறு. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலில் நம்ம வந்து பிடிக்கணும். கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு எண்பது டிபிக்கு மேலே தான் வந்து சிக்னலே பிடிக்கணும். ஸோ இதோட பொசிஷன்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வந்து எப்படி வந்து சிக்னல் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஓரளவுக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு எனது என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து மேலும் மேலும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக தெரியாத நண்பர்களுக்கு தெரிய வைங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you, நன்றி.